டிரம்ப் வலையில் விழுந்த உக்ரைன் நாளை முக்கிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுகிறார் ஜெலன்ஸ்கி. ரஷ்யாவுடனான போரை நிறுத்துகிறேன் என்று கூறி உக்ரைனின் அரிய வகை கனிம வளங்களை வெட்டி எடுக்கவும் அதன் மூலம் வரும் லாபத்தை பிரித்து கொள்ளவும் ட்ரம்ப் கணக்கு போட்டிருக்கிறார். இதற்கான ஒப்பந்தத்தில் நாளை ஜெலன்ஸ்கி கையெழுத்தும் போடுகிறார். இதன் மூலம் அமெரிக்காவுக்கு சுமார் ஐநூறு பில்லியன் டாலர்கள் அளவுக்கு லாபம் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. போருக்காக செய்யப்பட்ட செலவுக்கு பதிலாக இந்த ஒப்பந்தம் போடப்படுகிறது. உக்ரைனில் லித்தியம், கிராஃப்ட் மற்றும் கோபால்ட், டைட்டானியம் போன்ற அரிய கனிமங்களும் ஸ்காண்டியம் போன்ற அரிய தாதுக்களும் இருக்கின்றன. இவை மின்சார வாகன உற்பத்தியில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இன்று வரை சீனா தான் இந்த கனிமங்களை அதிக இருப்பு வைத்திருக்கிறது. எனவே சீனாவை வீழ்த்த உக்ரைன் கனிம வளங்களை பயன்படுத்த அமெரிக்கா திட்டமிடுகிறது. அதே போல விண்வெளித்துறையிலும் இந்த கனிமங்களுடைய பங்களிப்பு மிக முக்கியமானது. எனவே இவை அமெரிக்காவின் முதன்மை தேவையாக இருக்கின்றன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உக்ரைன் மீது ரஷ்யா போரை அறிவித்தது. அப்போது தொடங்கி இப்போது வரை ஐந்து புள்ளி நாற்பத்தி ஐந்து லட்சம் கோடி அளவுக்கு இராணுவ உதவியை செய்திருக்கிறது. இது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து தமிழக பட்ஜெட்டுக்கு ஒதுக்கப்பட்ட மொத்த நிதியை விட ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் கோடி அதிகமாகும். பைடன் போன பிறகு ட்ரம்ப் புதிய அதிபராக பொறுப்பேற்றார். அவர் இழந்த பணத்தை எப்படி டபுளாக வசூலிப்பது என்றும் யோசித்திருக்கிறார். இந்த யோசனையின் அடிப்படையில் தான் கனிம வளங்களை சுரண்டுவது என்று முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்கா செலவு செய்தது வெறும் ஐந்து புள்ளி நாற்பத்தி ஐந்து லட்சம் கோடிதான். ஆனால் கனிம வளங்களை சுரண்டுவதன் மூலம் நாற்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் கோடியை அப்படி எடுத்துக்கொள்ள முடியும் என்று ட்ரம்ப் திட்டமிட்டுள்ளார். இது தொடர்பான முக்கிய ஒப்பந்தத்தில் நாளை உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கையெழுத்து போடுகிறார். அமெரிக்கா வந்து ட்ரம்பை சந்திக்கும் அவர் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுகிறார். இதன் மூலம் ரஷ்யாவிடமிருந்து வரும் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள அமெரிக்கா தொடர்ந்து உதவும் என்றும் நீண்டகால பாதுகாப்பு உறுதிப்பாட்டை வலுப்படுத்தும் என்றும் ஜெலன்ஸ்கி கூறுகிறார். ரஷ்யா உக்ரைன் போரை தேவையில்லாத ஆணிதான், இதற்கு காரணமும் அமெரிக்கா தான் என்றும் அப்படி இருக்கையில் மீண்டும் ஏன் அமெரிக்காவின் உதவியை உக்ரைன் நாட வேண்டும் என்று பல்வேறு தரப்பினரும் கேள்வி எழுப்பியும் வருகின்றனர். போருக்கான காரணம் என்ன என்பது பார்த்தால் நோட்டோ எனும் இராணுவ கூட்டமைப்பை சோவியத் ரஷ்யாவுக்கு எதிராக அமெரிக்கா உருவாக்கியிருந்தது. சோவியத் உடைந்த பின்னர் இந்த கூட்டமைப்பு கலைக்கப்படவில்லை. இதில் முன்னாள் சோவியத் நாடுகள் அனைத்தும் சேர்ந்து வருகின்றனர். உக்ரைன் ரஷ்யாவுக்கு பக்கத்து நாடு. இது நோட்டோவில் சேர முயன்றது. அப்படி நடந்தால் உக்ரைன் ரஷ்யா எல்லையில் நோட்டோ படைகள் நிலைநிறுத்தப்படும். இது ரஷ்யாவுக்கு நேரடி அச்சுறுத்தல். அதாவது பாகிஸ்தான் இந்தியா எல்லையில் சீன ராணுவம் வந்தால் எப்படி இருக்கும் என்ற கேள்வியும். எனவே தான் உக்ரைனுக்கு எதிராக போரை தொடங்கியது ரஷ்யா. இன்று இந்த போரை காரணம் காட்டி கனிம வள கொள்ளையில் அமெரிக்கா இறங்கியிருப்பது கவனமும் பெற்றிருக்கிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.